ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜோடைய இனாகிரேட்டட் இயர் பார்த்தீங்கன்னா 2008. இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. Approved by AICTE, recognised by UGC and NAAC A grade வாங்கியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த காலேஜுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொல்லணும் அப்படின்னா 130 ஏக்கர்ஸில் ரூரல் சில்வியன் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரம் பொல்யூஷனில் சுச்சுவேட் ஆகியிருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ப்ராவ்லிங் கேம்பஸ் கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் இந்த காலேஜுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது எல்லா விதமான மேஜர் சிட்டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா வெல் கனெக்டடாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ரயில்வே அண்ட் ரோட் நெட்ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல் கனெக்டட். இதில் நிறைய இண்டஸ்ட்ரியல் சென்டர் பாயிண்ட்ஸில் தான் வந்து லொக்கேட் ஆகியிருக்கு. அண்ட் இந்த காலேஜ்லேயே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா central library, sports and games, hostel facility for boys and girls, canteen facility, grievance redressal cell, centre for research, club and committees, internet facility, banking services, solar பார்க்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் aeronautical engineering, aerospace engineering, agricultural engineering, artificial intelligence and data science, chemical engineering, civil engineering, computer science and engineering, cyber security, electrical and electronics engineering, electronics and communication engineering, electronics and instrumentation engineering, food technology, information technology, mechanical engineering, mechanical and automation engineering, mechatronics engineering, pharmaceutical engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா computer aided design, communication systems, computer science and engineering, structural engineering, control systems, manufacturing engineering, construction engineering and management, management டிகிரீஸில் MBA, MCA decrease வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கரியர் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் படிக்கிற காலகட்டத்திலே ப்ரொவைட் பண்ணிட்டுறாங்க. அண்ட் அது போக இந்த காலேஜ்க்கு டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் அத்தனை பேருமே ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துட்டு இருக்காங்க எவ்ரி இயர். ஸோ யாருக்காவது திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545, இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.